வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். பீகார் மாநிலத்திற்கு இந்த வருடத்தில் அக்டோபர் நவம்பர் மாதத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவிருக்கிறது. பீகாரை பொறுத்த மட்டும் என்டிஏவினுடைய அரசாங்கம் நடந்துட்டு இருக்குது. நிதிஷ்குமார் மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கிறாரு. JDU, BJP, Chirag Paswan, இன்னும் சில குட்டி குட்டி கட்சிகள் அந்த அணியில இருக்கிறாங்க. அதே மாதிரி எதிரணியை பொறுத்த மட்டும் மகா கட்பந்தன் அப்படின்ற பெயர்ல ஆர்ஜேடி, congress, கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க. ஜன்ஸ்வராஜ் அப்படின்ற பெயர்ல prashant kishor ஒரு தனி அணியா இருக்கிறாரு. மும்முனை போட்டி நிலவக்கூடிய தேர்தல் இது. ஸோ யாருக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கருத்து கணிப்பு முடிவுகள் வந்துட்டு இருக்குது. 243 தொகுதிகள் அடங்கிய இந்த சட்டமன்றத்தில் 122+ தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சியை பிடிப்பார்கள். அந்த வகையில் லேட்டஸ்டா சூப்பர் போ போல் அவர்கள் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. யாருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற அந்த சூப்பர் போ ஒப்பீனியன் போல் அவர்களினுடைய முடிவுகளை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது என்டிஏ 114 இடங்களையும், மகா கட்பந்தன் 123 இடங்களையும், மற்றவர்கள் 6 இடங்களையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. போட்டி மிக கடுமையா இருக்குது. ஆனாலுமே மகா கட்பந்தன் இவர்களுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் போ போல் அவர்கள் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவாக சொல்லியிருக்கிறாங்க. சமீபத்தில் வந்த போல் டிராக்கர் அவர்களும் கூட வந்துட்டு மகா கட்பந்தனுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ரெண்டு பேரினுடைய கருத்து கணிப்பு முடிவுகளும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த எட்ஜில் தான் அவர்கள் நிற்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. 122 எடுத்தால் மெஜாரிட்டி. ஸோ இவங்க ரெண்டு பேரினுடைய கருத்து கணிப்பு முடிவுகளுமே 123, 125, 126 இந்த எட்ஜிலே தான் வந்துட்டு வெல்லக்கூடிய கட்சி இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டு பேரினுடைய கருத்து கணிப்பு முடிவுலையுமே என்டிஏ வந்துட்டு சரியான டஃப் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தற்பொழுது களம் அப்படின்றது ரொம்ப கடுமையான போட்டியை சந்திக்கக்கூடிய நிலைமையில இருக்குது. ஆனாலுமே மகாகட்பந்தன், congress, ஆர்ஜேடி, கம்யூனிஸ்டுகள் அடங்கிய மகாகட்பந்தனுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் போ போல் அவர்கள் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவாக சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது, யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.